சென்னையில் மாணவர்களின் மோதலை தடுத்து நிறுத்தவும் மோதலில் ஈடுபடும் மாணவர்களை கையும் களவுமாக பிடிக்கவும் சென்னை மாநகர காவல்துறை 45 தனிப்படைகள் அமைத்துள்ளது. சென்னையில் கல்லூரி மாணவர்கள் பல்வேறு பிரச்சினைகளுக்காக மோதிக்கொள்ளும் சம்பவங்கள் அதிகரித்து வருகிறது. பேருந்துகளில் பயணம் செய்யும் பொழுது மாணவர்கள் திடீர் திடீர் என கோஷ்டியாக மோதிக்கொள்வதால் பயணிகள் பெரிதும் பாதிப்படைந்து வருகின்றனர். மாணவர்களின் மோதலை தடுக்க சென்னை மாநகர காவல்துறை சார்பில் கல்லூரி முதல்வர்கள், மாணவர் பிரதிநிதிகள் அடங்கிய கூட்டம் பலமுறை நடத்தப்பட்டும் மோதல்கள் ஓய்ந்த பாடில்லை. இதனை அடுத்து மாணவர்களின் மோதலை தடுத்து நிறுத்தவும் மோதலில் ஈடுபடும் மாணவர்களை கையும் களவுமாக பிடிக்கவும் 45 தனி போலீஸ் படை அமைக்கப்பட்டுள்ளது. தகராறு செய்யும் மாணவர்களின் நடவடிக்கைகளும் ரகசிய கேமராவில் கண்காணிக்கப்பட்டும் வருகிறது. மேலும் அடிக்கடி மோதலில் ஈடுபட்டு வரும் மாநில கல்லூரி, நந்தனம், பச்சையப்பன் உள்ளிட்ட கல்லூரிகளை காவல்துறையினர் தங்களது கண்காணிப்பில் வைத்துள்ளனர்.